கழி எடு வரேன், இதே வந்துட்டேன் இரு. குட்டி போட்டுச்சுன்னா கொட்டாக்குள்ளே தான் விலையாங்கிற எல்லாத்துக்கும். நம்ம வளர்ப்பு தான் ரெட்டு. இன்றைக்கும் வந்து நம்ம அலாட்டு குட்டி போட போகிறாரு. எல்லோரும் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டானுங்க. நல்லா வெயிலில் தான் கிளம்பியிருக்காங்க. அவங்க வந்து வெளியில் போயிட்டாங்களா, அதனால் ஓட்டிகிட்டு போகல காலையில். இன்னும் வந்து அடர் தீவனம் ஊற வைக்கணும். நம்ம போய் தீவனம் ஊற வைக்கணும். மணி ஆயிடுச்சு. தீவனத்தை ஊற வச்சுட்டு அவங்களுக்கு தண்ணி பிடிச்சி வைக்கணும். ராத்திரி ஃபுல்லாக வீச்சு வீச்சு வீச்சுன்னு எல்லாம் குட்டி போட்டு அத்தனை பேரும் கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம என் தங்கம் குட்டி போட போகிறோம். நம்ம அலாட்டு தங்கம் மேய்ச்சலுக்கு போனாங்க யோசனையிலேயே, திரும்பி வந்துட்டாங்க. வெயிலை பாருங்கள், மணி வந்து 12, ஆமாம் 12:30, 11:45 போனார் மேய்ச்சலுக்கு. வீட்டுக்கு வந்துட்டார். போகும்போதே யோசனை தான் போணுச்சு. நம்ம ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கோம் அலாட்டு வந்து குட்டி போட போகிறோம் அப்படின்ட்டு. நம்ம வீடு தேடி வந்துட்டாங்க என் தங்கம். ஏண்டி தங்கம் முடியலையா? ம் என் தங்கத்துக்காக நிறைய பேர் வெயிட்டிங். ம் சந்தோஷ் கண்ணா கூட சொல்லியிருந்தாங்க இந்த மாதம் கடைசி ஆகும்க்கா அப்படின்னு. நம்மளும் ஊன்னு சொல்லியிருந்தோம். குட்டி வந்து போட போகிறாரு. பாவம், அதெல்லாம் சுத்தமாக முடியலப்பா நடக்கிறதுக்கா எதுக்குமே அதால் முடியல. அது வயிற்று வச்சுட்டு நவர முடியல அதால். பார்த்துடி. நம்ம போயிட்டு துணியும் சாக்கம் எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க. டோ தங்கம், எங்கே இருக்கேன்? லக்ஷன் இதே இருக்கேன் பாருங்க. ஆடு குட்டி போட போது ஒடியாங்க. செருப்பு போட்டு ஒடியா. அதெல்லாம் வேணாம், ஒடியாந்துரு ஒடியாந்துரு ஒடியாந்துரு, இங்கே வா. நேற்று வந்து கொட்டாயெல்லாம் சாயந்தரமாக கூட்டிகிட்டு நம்ம சுத்தமாக டெட்டால் வந்து தெளிச்சு விட்டோம்ப்பா. எல்லா இடத்துக்குமே வந்து டெட்டால் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தெளித்து விட்டாச்சு. உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் மழை பெஞ்ச மாதிரி அங்கங்கே இருக்கும். அங்கே பாருங்க, கொட்டா உள்ளாரெல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்ச மாதிரியே இருக்கும். நம்ம வந்து சுற்றிரும் டெட்டால் தெளித்து விட்டாச்சு. நேற்று சாயந்தரம் பார்த்திங்கன்னா அப்படியே கம கம கமன்னு வாசனை இருந்துச்சு. அந்த டெட்டால் வாசனை சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா குட்டி போட்டு ஒரே கவுச்சி வடையாக இருந்துச்சா, அதனால் எல்லா இடத்துக்கும் நம்ம டெட்டால் தெளித்து விட்டாச்சு. இந்த குட்டிங்களை கொத்துறதுக்குனேப்பா இந்த காக்காலாம் இருக்குதுங்க பாருங்கள், படுத்துதுங்க. இது வந்து குருவி. இந்த கொட்டாயில் வந்து போட்டால் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். ஆனால் ஏன்னு தெரியல, எல்லாம் அந்த கொட்டாய்க்கு தான் போவானுங்க.
நம்ம துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கிறோம். தங்க பிள்ளைக்கு சாக்கு வேணும். 2 குட்டி போட்டால் போதும், இல்லை 3 போட்டால் கூட ஓகேப்பா. அதுக்கு மேலே போட்டுட்டானா சமாளிக்கிறது கஷ்டம். எல்லோரும் வந்து கமெண்டில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எல்லாமே ஒரு குட்டி 2 குட்டி தான் போட்டுச்சா, 3 குட்டி போட ஆடே இல்லையான்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து 2 குட்டி போடுற ஆடு போதும்ப்பா. அதுக்கு மேலே போட்டால் என்னால் சமாளிக்க முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் கவனிக்கணும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக முடியாது. நிறைய பேர் 4 குட்டி ஆடுக்கும் 3 குட்டி ஆடுக்கும் ஆசைப்படுவாங்க. நான் வந்து எனக்கு நார்மலாக வந்து 2 குட்டி போட்டால் போதும். அதுதான் எல்லா ஆடுமே ஒரே மாதிரியான வளர்ச்சியாக இருக்குது. 2 குட்டி போட்டுனா 2 குட்டி நல்லா போல்டாக ஆக்டிவாக நல்லாயிருக்கும். நிறையா குட்டி போட்டுனா 2 குட்டி நல்லா போல்டாக இருக்கும், மீதியெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் 2 குட்டி போடுறது தான் நல்லது என்னை பொறுத்தளவு. பார்ப்போம் இவன் வந்து எத்தனை குட்டி போடுறான் அப்படின்ட்டு. இன்னும் குட்டி போடலை, நம்ம ஆடுங்களும் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க, வந்துட்டு இருக்கானுங்க. ஏன்னா வெயில் நேரமாச்சா, போய் வந்து கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு வந்துட்டானுங்க. நம்ம வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருக்குறோம், வந்து தண்ணியெல்லாம் குடிக்கிட்டோம். வெயில் தான் வச்சுருக்கேன். வெயில் தான் வேகம் எடுக்குது போல இருக்கே.
தண்ணி தாகம் பண்ணி வேறு ஆடுகளும் மேய மாட்டேங்குது தெரியுமா? எல்லாம் நிழல்ல நிழல்ல நின்றுக்குது. அப்புறம் போயிட்டு மேயுது, அப்புறம் நிழல்ல வந்து நின்றுக்குது.
ஓடி வாங்க ஓடி வாங்க.
அதிகாலே அப்படிதான் இருக்கு.
பா பா சத்தமாக போடுவான் அதுக்கப்புறம். ஓடியாங்க ஓடியாங்க, வாங்க வாங்க உள்ளார வாங்க, பா ஓட்டுங்க, பா பா. ஐயோ வந்து சவுண்டில் விடுவாங்க அவங்க, கற்று கற்றுன்னு கத்துவாங்களே. தாலாட்டு. அவர் இடத்துல படுத்துட்டாரு, அதனால் அவங்க வந்து வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. படுத்துருந்தவங்க எழுந்திரிச்சு குட்டி போட்டோம், அது படுக்கையை மட்டும் மாற்றலடா. எல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து படுத்துட்டாங்க. பால்காரி தோற்கா பாருங்க, இன்னும் வந்து பால்காரி குட்டி போடலை, இனிமேல் தான் போடும். நம்ம சைடு வந்து கூப்பிட்றாங்க, அது பிள்ளைய வந்து தூக்கி விடணுமா. ஆ ஆ ஏண்டியே, ஆ பிள்ளைய தூக்கி விடணுமா? மணி ஆகட்டும் மணி ஆகட்டும், சரிடி பட்டோ. அது வந்து குட்டி போட போகுது. அது பிள்ளைய பாருங்கள், போனட ஒரு குட்டி போட்டான் இல்லையா, அது ஒரு பிள்ளைய பாருங்கள். இன்னும் மட்டும் அது அம்மா படுத்துருந்துச்சு, அது மேலே காலை வச்சு அது வந்து சொரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அது வயிற்று மேலே காலை வச்சு அவங்க சொரிஞ்சிட்டு இருக்காங்க, அம்மா மேலே காலை வச்சு.
குட்டியும் போட போகிறான். இன்னமும் பாசத்தை பாருங்கள். நம்ம போனோட சொல்லியிருப்போம், ஒத்த குட்டியை போட்டுட்டு இதுக்கு முன்னாடி போட்ட குட்டிக்கு வந்து பாலை கொடுத்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லியிருப்போம் நம்ம. இன்னும் இவங்க புள்ள ரெண்டு பேரும் வந்து குட்டி போடலை, இவனை ரெண்டு பேருமே இருக்கானுங்க. புள்ள அதை விட்டு நவர மாட்டேங்குது. இதான் பாசம். இதுக்கு வந்து இப்போ அதுக்கு ஏதுவான இடத்துல படுத்து குட்டி போடுறதுக்கு ஒரு அமைதியான இடம் தேவை. அது வந்து இப்போ டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஏன்னா எல்லா குட்டியும் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டானுங்களா. இதில் வந்து தாலாட்டுங்க வந்து படுத்துக்குச்சு, அதோட பிள்ளைங்களும் இங்கே வந்து படுத்துக்குச்சு. அதனால் அதுக்கு வந்து எங்கே படுக்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சுப்பா இது வந்து படுத்து. சரி சரிம்மா சரிம்மா. சரி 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 சரி. ம் சரிடி. சரி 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 சரிம்மா. இப்போ எங்கே எந்திரிக்கிற? ம் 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 சரி வா, வந்து குட்டியை நக்கி குடுறி. ஓடியாங்க, வாங்க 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 வாங்க. ம் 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 சரி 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 சரிடி சரிடி. சரி சரி சரி. தங்கம் ஏந்திரியே, அலாட்டுமா ஏந்திரி தங்கம். புள்ள தண்ணியில் கிடக்கு பாரு. நம்ம அலாட்டு வந்து 3 குட்டி போட்டிருக்காரு.
மூணுமே ஒரே மாதிரி இருக்கான். என்ன கலரு என்ன குட்டின்னு பார்ப்போம். கெடா குட்டி, கெடா குட்டி. நம்ம அலாட்டு வந்து 3 குட்டி போட்டிருக்காரு. 3 குட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் இருக்குது. குட்டியும் வந்து ஓரளவுக்கு பெருசாகவே இருக்குது. என்ன குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து கெடா குட்டிப்பா. 3 எழுந்திரிச்சு தானாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம சீம்பாலும் கொடுத்தாச்சு. என்ன மறுபடியும் படுக்க சொல்லிடுறான். 2 குட்டி போட்டுன்னு வச்சிங்கன்னா நல்லா குட்டிலாம் இன்னும் பெருசு பெருசாக இருக்கும். அதுலேயே அந்த 2 பெருசாக இருக்குது, இது ஒன்று சின்னதாக இருக்குது பாருங்கள். சரிப்பா, நம்ம போயிட்டு
நம்ம அலாட்டோட குட்டிக்கு வந்து சந்தோஷ் கண்ணா தான் வந்து பேர் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அலாட்டு குட்டி போடுறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருந்தோம், எல்லாம் வந்து ஆம்பளை பிள்ளை பேராக வந்து ரெடி பண்ணி வைங்கப்பா, பொம்பளை பிள்ளை கிடையாது அப்படின்னு. அலாட்டு வந்து குட்டி போட்ட வீடியோ வந்து போட்டாச்சு. அதனால் நீங்கள் பேரை செலெக்ஷன் பண்ணி சொல்லுங்கப்பா. நம்ம நீங்கள் சொல்கிற பேரையே மூணுத்துக்கும் வச்சிடலாம். நம்ம வந்து இன்னும் எந்த ஆட்டுக்குட்டிக்குமே பேர் வைக்கல. எல்லாருமே வந்து பேர் வந்து செலெக்ஷன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ஒரு வீடியோவில் வந்து அது தனியாக வந்து எந்தெந்த ஆட்டுக்குட்டிக்கு எந்தெந்த பேர் வச்சுருக்கோன்னு பார்க்கலாம்ப்பா.
என்னடா மறுபடியும் சீக்கிரம்? ஐயோ ஐயோ தங்கப்பிள்ள, 3 குட்டி போதுண்டி தங்கம். தங்கம் பிள்ளையில போட்டு என்ன பண்ணுறேன்? ஐயோ, நம்ம அலாட்டு தங்கம் 3 பேர். ஏண்டி தங்கம், என்ன தங்கம் செய்கிறீங்க? ஏண்டி தங்கம் என்ன செய்கிறீங்க? நம்ம 3 தங்கம்மா அம்மா விட்டுட்டு போயிட்டாளா? இப்போ தான் குட்டி போட்டு உறுப்பு குடி போட்டுச்சு. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி விட்டுட்டு மேயறதுக்கு போயிடுச்சு பாருங்கள். யாருன்னு தெரியுதா? நம்ம அலாட்டோட பிள்ளை. சிங்க குட்டிங்க மூணும். மூணும் வந்து கெடாய் குட்டி. ஏன் அவர் படுக்கலாமா வேணாமான்னு யோசனையிலே இருக்கார். நன்றி தங்கம். தங்கப்பிள்ள என்ன படுக்குது? ஏந்திரிச்சு நின்று படு. வயிறு ஃபுல்லாக பாலை குடிச்சிட்டாங்க அதான். எல்லோரும் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. நம்ம அலாட்டு குட்டி போட்ட அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து இவர் ஒண்டி தான் குட்டி போட்டிருக்காரு.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவங்க 3 பேருக்காக ஒரு லைக்கை போடுங்க, இவங்க அம்மாவுக்காக ஒரு லைக்கை போடுங்க, எனக்காக அப்புறம் ஒரு லைக் போடுங்க. கண்டிப்பாட்டோ. என் தங்கெல்லாம் வந்து பாலை ஃபுல்லாக குடிச்சிட்டு தூக்கம் சொக்குது அவங்கவுங்களுக்கும். இவங்க ஏன் அதே பொசிஷனில் நிற்கிறாங்கன்னு தெரியல, போதை கொண்ட மாரி எல்லாம் படுத்துருக்கட்டும். நம்ம இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு ஆடு குட்டி போட்டதை பார்க்கலாம்ப்பா.